ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அரசியல் படலத்துல ரெண்டாவது பாட்டு பார்க்க போறோம். ஆதிம் மதியும் அருளும் அரணும் அமைவும் ஏதில் மிடல் வீரமும் ஈகையும் எண்ணில் யாவும் நீதி நிலையும் இவை நேமியினோர்க்கு நின்ற பாதி முழுதும் இவர்க்கே பணி கேட்ப மன்னோ. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்ச பொருள் பார்க்கலாம். ஆதி மதியும் அருளும் முதன்மையாகிய மெய்யறிவும் அருளும் அரணும் அமைவும் தனக்கு கூறிய அறநெறி தவறாமையும் சாந்த குணமும். இந்த இடத்துல அமைவு அப்படிங்கிறது அமைதியை குறிக்கும், சாந்த குணம். அதுவும் ஏதில் மிடல் வீரமும் குற்றமற்ற வலிமை பொருந்திய வீரமும். இந்த இடத்துல ஏது அப்படின்னா காரணம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேத்துனா அப்படிங்கிற ஹேத்து அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லேருந்து தான் நான் காரணம் அப்படிங்கிறது தமிழ்ல நம்ம ஏது, இது ஏது உனக்கு இந்த பொருள் அப்படின்னு கேட்கறோம்ல, அந்த ஏதுன்னு இருக்கு. இதை தவிர குற்றம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது ஏதம் ஆஹ் அப்படின்றது குற்றம்னு அர்த்தம். அந்த ஏதம் தான் ஏதுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஏது இல் அப்படின்னா குற்றமற்ற தன்மை, ஆஹ் அப்படி அப்படி இருக்கக்கூடிய வலிமை பொருந்திய வீரம், மிடல் வீரமும். மிடல் அப்படின்னா ரொம்ப வலிமை பொருந்தியது அப்படின்னு அர்த்தம். சிலப்பதிகாரத்துல புகார் காண்டத்துல காணல் வரி காதை அப்படிங்கிற பகுதியில பதினேழாவது பாட்டு, அதாவது தலைவன் வந்து தலைவியோடைய அழகை வர்ணிக்கும் போது சொல்ற ஒரு செய்யுள். நான் அதை படிக்கிறேன் கேளுங்க. கடல் புக்கு உயிர் கொன்று வாழ்வர் நின் ஐயர், உடல் புக்கு உயிர் கொன்று வாழ்வை மண் நீயும், மிடல் புக்கு அடங்காத வெம்முலையோ பாரம், இடர்புக்கு இடுகும் இடையிழவல் கண்டாய் அப்படின்னு. இந்த அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடல் புக்கு உயிர் கொன்று வாழ்வர் நின் ஐயர், உன்னுடைய சகோதரர்கள் உன்னுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் கடல்ல கடலுக்கு போய் மீன் பிடிச்சு அதை கொன்று வாழ்பவர்கள். நீயோ நீ வந்து என்னுடைய உடலில் உள் சென்று என் உயிரை எடுத்து கொன்று வாழ்கிறாய். அதாவது உன்னுடைய கட்டழகு என்னை அப்படியே வருத்துகிறது அப்படின்னு சொல்றான். ஆஹ் அப்புறம் உன் வலிமையான மார்பகங்களின் பாரத்தினால உன்னுடைய சின்ன இடை துன்பப்படுவதை நீ பார்க்கலையா அப்படின்னு கேட்கறான். இந்த இடத்துல மிடல் புக்கு அடங்காத வெம்முலையோ பாரம் அப்படின்ற இடத்த மிடல் புக்கு அப்படின்னா மிடல் வலிமை கொண்ட தனங்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த இடத்துல ஏதில் மிடல் வீரமும் அப்படின்னா ரொம்ப குற்றமற்ற வலிமை பொருந்திய வீரம் கொண்டுள்ளான் இந்த நம்ம தசரதனுடைய சிறப்பு தானே பார்க்கிறோம். அப்பேற்பட்ட வலிமை கொண்டுள்ளவன், வீரமாகவும் இருக்கிறான் அப்படின்னு வருது. ஈகையும் நீதி நிலையும் கொடையும் நீதியின் கண் நிற்றலும் எண்ணில் யாவும் இவை, இது இதை போன்ற நற்குணங்களாகிய இவை நேமியினோருக்கு பாதி நின்ற, மற்ற அரசர்களுக்கு பாதியே நின்ற. அதாவது இப்பேற்பட்ட நற்குணங்கள் ஆதிமதி, அருள், அரண், அமைவு, ஏதில் மிடல், வீரம், ஈகை, நீதிநிலை, இது எல்லாமே பிற அரசர்களுக்கு பாதி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல நேமி நம்ம ஏற்கனவே கம்பராமாயண பாடல் நூத்தி முப்பத்தி மூணாவது பாட்டு நம்ம பார்த்திருக்கோம். எழும் இடத்து அகன்று இடை ஒன்றி எல்படு பொழுதிடை போதலின் புரிசை பொன்னகர் அழல்மணி திருத்திய அயோத்தியாளுடைய நிழல் என பொலியுமால் நேமி வான்சுடர் அப்படின்னு பாக்குற பாட்டுல அயோத்தியாள் எவ்வளவு ஒளி பொருந்தியவள்னா சூரியனே அவளுக்கு நிழலாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த இடத்துல நேமி அப்படின்னா வட்டமான சூரியனை நம்ம குறிக்குது இல்ல. சொல்லும் போது நான் சொன்னேன், இந்த மாதிரி நேமிங்கிறது தேர் சக்கரம், ஆக்ஞா சக்கரம், பொதுவாகவே சக்கரம் வட்ட வடிவத்துல என்னெல்லாம் இருக்கோ அது, சக்கரவாளம், சக்கரவாகம், மோதிரம், திருமால், ஏன்னா சக்கராயுதத்தை ஏந்தி கொண்டிருக்கிறார்ல. அதை தவிர இது தீர்த்தங்காரர்கள், இருபத்தி நான்கு தீர்த்தங்காரர்கள்ல ஒருவர், இப்படி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல நேமி அப்படின்னு சொல்றது நான் இந்த ஆக்ஞா சக்கரம் நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, அதே பொருள்ல தான் இங்கேயும் வருது. ஆக மற்ற அரசர்களுக்கு இவர்களுடைய தசரதனை ஒப்பிடும்போது அவன்கிட்ட பாதி குணங்கள், அவன்கிட்ட இருக்கிற குணத்துல பாதி தான் இவங்கள்ட்ட இருக்கு, மற்றவங்கள்ட்ட எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. முழுதும் இவர்க்கே பணி கேட்ப, அக்குணங்கள் முழுவதும் இந்த தரச தசரத மன்னனுக்கே ஏவல் கேட்டு நிற்பனவாகும். அதாவது மீதி பாதியெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்களே, அந்த பாதியும் எப்படி வந்துச்சுன்னு சொல்றாரு. அது என்ன, இவருக்கே பணி கேட்ப, இவர் தசரதன் என்ன சொல்றானோ அதை செய்யறதன் மூலமாக அவர்களுக்கு அந்த நற்குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். போன பாட்டு மாதிரியே இந்த பாட்டும் தசரதனுடைய சிறப்பை பற்றி வரக்கூடிய பாடல் தான். இதுல மண்ணோ அப்படின்னா மண் ஓ, இது எல்லாமே அசை சொற்கள், ஓசை நயத்துக்காக சேர்க்கப்பட்ட சொற்கள்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த மாதிரி தான். இதுல கேட்ப அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம வரிசையா இதெல்லாம் கே இதெல்லாம் மற்றவங்க பிற அரசர்கள்லாம் கேட்பாங்க, அவர்கிட்ட ஏவல் தொழில் புரிகிறார்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல பணி கேட்ப அப்படின்னு சொல்றாருல, அது கேட்பங்கிறது எதிர்கால வினை. அப்படின்னா என்னன்னா கேட்பார்கள் அப்படின்னு சொல்றோம்ல. அப்போ முன்னாடி கேட்கலையா, ஆஹ் நேத்து முந்தா நேத்தெல்லாம் கேட்கலையா, இப்ப கேட்டுன்னு இருக்கலையா அப்படின்னு கேட்டா, பொதுவாகவே தமிழ் இலக்கண மரபின்படி விதியின்படி மூன்று காலங்களையுமே ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை எதிர்காலத்துல தான் சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு அப்படின்னு சொன்னா உதிக்கும் திசை தானா, அப்ப நேத்தெல்லாம் கிழக்குல உதிக்கலையா, அப்ப இன்னைக்கு உதிச்சது கிழக்குல உதிச்சுன்னு இருக்கலையா அப்படின்னு கேட்டா இல் மூன்று காலமுமே அது அப்படி அந்த ஒரு நிகழ்வு நடக்கும். ஆனா நம்ம சொல்லும் போது எதிர்காலத்துலதான் சொல்லுவோம். அந்த மாதிரி இங்க பணி கேட்ப மண்ணோம் அப்படின்னா தச- தசரதனன் சொல்றதான் நேற்றும் கேட்டார்கள், இன்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், நாளையும் கே கேட்பார்கள்னு குறிக்கிறாரு. அதனாலதான் கேட்ப அப்படின்னு சொல்றாரு. இதை தவிர அமைவு அப்படின்னா நம்ம சாந்தி நிலை அப்படி, அதுவும் ஒரு நற்குணத்துக்கு ஒரு பதட்டமாகாம சாந்தி நிலையோட இருக்காருன்னு சொல்றோம்ல, அது வந்து நிறைவின் அடையாளமாகவும் கருதப்படும். இப்போ ஒருத்தர் எப்பவுமே ஒரு புலம்பாம பொறாமப்படாம அமைதியாவே இருந்தாங்கன்னா அவங்க நிறைவா இருக்காங்கிறதையும் சேர்த்து குறிக்கும். அதனாலதான் அமைவு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஆஹ் நேமியினோருக்கு அவை நின்று பணி கேட்ப அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதாவது இன்னொரு கருத்து இதுல என்ன இருக்குன்னா, அந்த மீதி பாதி குணம் இருக்குல்ல மற்ற அரசர்களுக்கு, இதன் காரணமா என்ன சொல்றாரு, அந்த பாதி குணமுமே அவங்களோடது இல்ல, தசரதன் சொல் பேச்சை கேட்கறதுனால வர்ற நல்ல நற்பெயர் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது இப்படி வரிசையா ஆஹ் ஆதி மதியம் அருளும் அரணும் அப்படின்னு சொல்ற இடத்துல அன்புன்னு சொல்லல, அருள்னு சொல்றாரு. ஏன் தான் ஏன்னா வேந்தனுக்கு வந்து அருள் தான் முக்கியம், அன்பு கிடையாது. இப்ப நான் என் புள்ள நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது அன்பு. பக்கத்து வீட்டு பிள்ளையும் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் ஏதாவது பண்ணினேனாலோ செஞ்சேன் செஞ்சேனாலோ சொன்னேனாலோ அதுதான் அருள். அது அதனால இவர் வந்து தன்னுடைய நாட்டு மக்கள் அப்படின்னு பார்க்காம எல்லாருக்குமே இப்போ உலக நன்மை பொதுவான நன்மை கருதி செய்யறதுனால அருள் அப்படின்னு அன்புன்னு சொல்லாம அருள்னு சொல்றாரு. அடுத்தது எண்ணில் இவை அப்படின்னு வருதுல்ல, அதாவது எண்ணில் யாவும் அப்படின்னு சொல்றாருல்ல, அந்த இடத்துல நம்ம என்ன அர்த்தம் பண்ணணும்? அதாவது இப்படிப்பட்ட எண்ணவே முடியாத கவுண்ட்லெஸ் அப்படின்னு அர்த்தம் பண்ணோம்ல, எண்ணவே முடியாத நிறைய நற்பண்புகள் கொண்டுள்ள தசரதன் அப்படின்னு. இன்னொன்னு எண் இல் அப்படின்னு எண்ணிக்கை இல்லாத அப்படின்னு பிரிக்காம எண்ணில் அப்படின்னு சேர்த்து சொன்னா யோசிச்சு பார்த்தான்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நான் அதை யோசிச்சேன்னா யாவும் நீதி நிலையும் அப்படின்னு பிரிச்சு படிக்கலாம். அப்படின்னா என்ன? நான் வரிசையா ஆதிமதி, அருள், அரண், அமைவு, ஏ ஏதில் மிடல், வீரம், ஈகை அப்படின்னு வரிசையா சொல்லிட்டு வரேன்ல, இது எல்லாமே யோசிச்சு பார்த்தா இல்ல இல்ல இது மட்டும் இல்ல எல்லாமே அப்படின்றாரு. எண்ணில் யாவும், இதை தவிர நான் ஏதாவது ஒன்று ரெண்டு நற்பண்புகள் விட்டு போயிருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துதான் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். அடுத்தது நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் அப்படின்னு ஔவையாருடைய தனிப்பாடல்கள்ல ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்ற பாட்டு ஒன்று இருக்கு. அதாவது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு மட்டும்தானே நம்ம சொல்லுவோம். அந்த வெண்பா முழு வெண்பா நான் படிக்கிறேன் கேளுங்க. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். இதுதான் அந்த மொத்த பாட்டு. ஔவையாரோட தனிப்பாடல்களுடைய அந்த முழு பாட்டு இதுதான். ஆஹ் இதுல எதுக்கு இதை சொல்றேன், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு நல்லவங்களோட இப்ப நான் ஒரு யாரோ ஒரு நல்ல ஆன்றோர்கள் சான்றோர்கள் இருக்காங்க, பார்த்தோன்னே ச்சே இவங்கள மாதிரி நம்ம பண்ணணும், அவங்களோட சேரணும், அவங்களோட பழகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்குல்ல, அதைத்தான் சமஸ்கிருதத்துலயும் வாசனைம்பாங்க, வாசனா அப்படிம்பாங்க. அந்த அந்த நட்பு பாராட்டும் தன்மை. தயை அப்படின்னா காருண்யம், இன்னொரு உயிர் மேல இருக்கக்கூடிய ஒரு கருணை.
இந்த அதாவது இரக்க குணம். அதுக்கப்புறம் கொடை, இந்த கொடைத்தன்மை, வள்ளல் தன்மைன்னு சொல்றோம்ல, இன்னொருத்தவங்களுக்கு நம்ம பைசா கொடுக்கறதோ அல்லது உடம்பால செய்யறதோ, நல்லா ஒரு ஆறுதல் வார்த்தை, எதுவுமே செய்ய முடியலன்னா ஆறுதல் வார்த்தை சொல்றதோ, இதெல்லாம் தான் கொடைக்கு கீழே வரும். ஔவையார் என்ன சொல்றாங்க, இந்த நட்பும் தய தயையும் கொடையும் பிறவி குணம்னு சொல்றாங்க. இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்து வராது, இதெல்லாம் பிறவிலேயே வரணும் அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு இதை சொல்றேன், இந்த மாதிரி பிறவி குணங்களை அடக்கினது தான் அந்த ஆதிமதி. எதுக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போது மெய்யறிவு நம்ம பார்த்தோம்ல, உண்மையான மெய்யறிவு கொண்டுள்ள அப்படின்னு. அந்த ஆதிமதிங்கிறது இந்த இந்த மூணு அடக்கிய பிறவி குணத்தை தான் இங்க உணர்த்துறார், இங்க சொல்றார் கம்பர். அடுத்தது ஆதிமதி அப்படிங்கிறது ஆதிமதி, அது அந்த இடத்துல மகர ஒற்று, அது சேர்த்து தான் சொல்றோம். அதே மாதிரி நீதி நிலை, நீதின் நிலை அப்படின்னு அந்த இடத்துலயும் நகர ஒற்று சேர்ந்து வருது இல்ல. இது ஓசை நயத்துக்காக அப்படி வராங்க, அப்படி சொல்றாங்க. ஏன்னா பொதுவாகவே இலக்கண விதிப்படி பார்த்தா க ச த ப இந்த சொற்கள் வருமொழியில வந்தா தான் நம்ம வந்து மெய் ஒற்று சேர்க்கணும். இல்லாட்டி ஆதி மதின்லாம் சேர்க்க, மகர நிலைமொழியில முதல் எழுத்து மகரமா இருந்ததுன்னா ஒற்று வரவே வராது. அப்போ இங்க கம்பர் என்ன தப்பு பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டா இல்ல இல்ல, இங்க ஓசை நயத்துக்காக இதெல்லாம் வந்து சொல்ல இந்த மாதிரி ஆஹ் ஒற்று சேர்க்கலாம் அப்படின்னு விதி இருக்கு, இலக்கண விதி இருக்கு. அதன்படி இங்க ஆதிம் மதி நீதின் நிலை அப்படின்னு அந்த இடத்துல ஒற்று சேர்த்து சொல்ற, ஓசை நயத்துக்காக அப்படி சேர்த்து சொல்றாரு. ஆனா நம்ம தனி நம்ம எழுதும்போது கம்பரே சொல்லிட்டாரு அதனால நம்மளும் எழுதுவோம்னு சொல்லி அப்ப அந்த இடத்துலலாம் ஒற்றெல்லாம் சேர்த்து எழுதக்கூடாது. இது இது இன்னொரு விஷயமாவும் சொல்லலாம். அதாவது திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல முதல் பாடல் முதல் குறள்லயே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறதுக்கு ஆதி பகவன் அப்படிங்கிற சொல் இருபெயரொட்டு பண்பு தொகை வடநூல் முடிபு அப்படின்னு பரிமேல் அழகர் அழகர் சொல்லியிருப்பாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இது எப்பவுமே ரெண்டு சொற்கள் சேர்க்கும் போது க ச த ப இந்த சொற்கள் வருமொழியில வந்தா அங்க வந்து ஒற்று வரணும். அதுதான் தமிழ் விதி, தமிழ் இலக்கண விதி. இப்போ ஆதி பகவ ஆதி கூட்டல் பகவன் அப்படின்னா ஆதி பகவன் அப்படின்னு வரணும். ஆனா ஆதி பகவன் இல்ல, ஆதி பகவன் அப்படின்னு மட்டும் தானே இருக்கு. ஏன் வர ஏன் அந்த இடத்துல ஒற்று வரலன்னா இது வ வடநூல் முடிபு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆதி பகவன் இந்த இரண்டு சொற்களுமே சம்ஸ்கிருத சொற்கள்னு சொல்றாரு, அதனால அங்க ஒற்று வரல அப்படின்றாரு. சரி, இது எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும்? இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன, தெரிஞ்சுக்கலன்னா என்ன அப்படின்னா, உதயசூரியன் அப்படின்னு இருக்கு. இப்ப உதயச்சூரியன் அப்படின்னு எழுதக்கூடாது. ஏன்னா உதயங்கிறதும் சம்ஸ்கிருத சொல், சூரியன்கிறதும் சம்ஸ்கிருத சொல். அதனால உதயச்சூரியன் ரெண்டு இந்த இடத்துல வடநூல் முடிவுன்னு சொல்லியிருக்காருல, அதனால ரெண்டு சம்ஸ்கிருத சொல் சேரும் போது அந்த இடத்துல இச்சு இது ஒற்று ஒற்றெழுத்து வரக்கூடாது. இப்ப கலை ஆச்சாரம் அப்படின்னா கலையாச்சாரம் அப்படின்னு தானே வரணும். நம்ம கலையாச்சாரம் நான் சொல்றோம், இல்ல இல்ல கலாச்சாரம்னு தானே சொல்றோம். அதுல இருந்தே தெரியுது கலையும் ஆச்சாரமும் சம்ஸ்கிருதம் சொல்லணும். அந்த மாதிரி புணர்ச்சி விதிகள்ல இந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால இது இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? ஆதி பகவன், இது ரெண்டுமே வந்து சரி. அப்ப இருபெயரொட்டு பண்பு தொகையில வந்து மெய்யொற்று வராதா அப்படின்னு கேட்டா வரும். அது தமிழ் சொல்லா இருந்தா வரும். இப்ப மார்கழி திங்கள் அப்படின்னு சொன்னா இருபெயர் முதல்ல இருபெயரொட்டு பண்பு தொகைனா என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது ஆகிய, இப்படி ஆகிய அப்படின்னு சொல்லி ஆகியங்கிறது தொக்கி வருது. அந்த பண்பு அந்த நடுவுல இருக்கக்கூடிய சொல் உருபு தொக்கி வருது, மறைஞ்சு வருது. அப்போ இப்ப பலாமரம் அப்படின்னு சொல்றது, வாழைப்பழம், தைப்பொங்கல் இப்படின்னு சொல்றதெல்லாம் இருபெயரொட்டு பண்பு தொகை. அது வந்து ரெண்டு பெயர் சொல் ஒன்று சேர்ந்து இப்படியாகிய பழம் அப்படின்னு. அந்த மாதிரி மார்கழி மார்கழி திங்கள் அப்படின்னா திங்கள்னா மாசம், ஸோ மார்கழியாகிய மாதம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மார்கழியும் தமிழ் சொல் தான், திங்களும் தமிழ் சொல் தான். மார்கழி திங்கள்னு அந்த அந்த இடத்துல இது இத்து வரும். ஆஹ் இது அப்ப இங்க நம்ம கம்பராமாயண பாட்டுல பார்க்கும்போது ஆதிம் மதியும் நீதின் நிலையும் அப்படின்னு தானே கம்பர் சொல்றாரு. அது வந்து ஓசை நயத்துக்காக சேர்க்கப்பட்டது. இது நம்ம ஏற்கனவே செய்யுள் விராங் விகாரங்கள் பார்த்திருக்கோம்ல, அதுல விரித்தல் விகாரம் வகையிலையும் வரும். என்னன்னா இப்ப நம்ம நான் உதாரணம் சொல்லியிருக்கேன்ல, சிறியிலை வெறி வெதிரின் நெல் விளையுமே அப்படின்ற இடத்துல விளையுமே அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா விளையுமே அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல மகர ஒற்று சேர்த்திருக்காங்கல்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல ஆதிம் மதியும்ல வர்ற இம்மும் சரி, நீதின் நிலையும்ல வர்ற இந்தும் சரி, இது ரெண்டுமே அந்த விரித்தல் விகாரத்தின்படி சேர்க்கப்பட்ட ஒரு சொல். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆதிமதியும் அருளும் அரணும் அமைவும் ஏதில் மிடல் வீரமும் ஈகையும் எண்ணில் யாவும் நீதி நிலையும் இவை நேமியினோர்க்கு நின்ற பாதி முழுதும் இவர்க்கே பணி கேட்ப மன்னோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வே பவந்து சுகினः சர்வே சந்து நிராமயாः சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.